ஆனந்தத்தை ஆனந்தமாக அனுபவிக்க வேண்டும் என்று ஆசை சிம்மத்திற்கு. ஆனா ஆனந்தம் என்னைக்குங்க ஆனந்தமா கிடைச்சிருக்கு? நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போதுதான் அந்த ஆனந்தத்தை பத்தி உணர முடியும். அந்த பிரச்சனை மேலேயே நடந்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்? ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். சிம்மராசிக்காரர்கள் எடு இந்த பிறவி எடுத்ததற்கான காரணம் மற்றவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பதுதான். மற்றவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பதுதான் இந்த பிறவி எடுத்த காரணம். ஆமாங்க, யாரும் நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட ஜாம்பவான்கள் நம்மளை தலையிட்டாலும் அவர்களிடத்திலையும் செல்வாக்கோடு செழிப்போடு வாழ வேண்டும், நம்ம என்னைக்குமே கீழே இறங்கக்கூடாது என்று எண்ணம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். பொறாமெல்லாம் கிடையாது, பொறாமையே இல்லாதவங்க. பொறாமை, பொச்சரிப்பு, இந்த ஒருத்தனுக்கு செய்வனை வைக்கணும், வீணா போக வைக்கணும், அந்த எண்ணமே வராது சிம்மத்துக்கு. ஆனா நம்மளை உரசி பார்த்துட்டான்னா நம்ம யாருன்னு காட்டணும். நம்மளை உரசி பார்த்துட்டா நம்ம யாருன்னு காட்டணும். அதுக்கு நம்ம சில வேலைகள்லாம் செஞ்சுதான் ஆகணும். என்ன வேலை? முதல்ல சிம்மம் செய்யக்கூடிய வேலை, யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, நம்மளை பிடிக்காம போயிடுச்சுன்னா அவங்கக்கிட்ட அதிகமா அன்பை காட்டுறதுதான் வேலை. நம்மளை யாரு இடைஞ்சலா நினைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் அன்பு அதிகமா காட்டுவாங்க சிம்மராசிக்காரர்கள். என்னங்க நான் இவ்வளவு சொல்லி இவர் இதே செஞ்சுக்கிட்டு இருக்காரு, திருப்பி என்னங்க இது அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு வந்துடும். எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்றாங்களோ அதை செய்ய வைப்போம். இதுதான் சிம்மத்துடைய விஷயம். அப்படி இந்த சிம்மராசிக்கு சிவன் அருள் பரிபூர்ணமா உண்டு, சிவ கடாட்சம் உண்டு. ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியவர்கள் இல்லை, யாருக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடியவர்கள் இல்லை. ஆனா யாரு இவங்களை தொந்தரவா நினைப்பாங்கன்னா தன்னோட வளர்ச்சிக்கு இவங்க ஏதோ செய்வனை பண்றாங்களோ நினைச்சிருவாங்க மத்தவங்க. கண்டிப்பா அந்த பக்கம் கூட போக மாட்டீங்க. ஏன்னா அம்பாளுடைய துணை கண்டிப்பா உண்டு, சமயபுரத்தாளுடைய துணை உண்டு, கால பைரவருடைய துணை உண்டு. காலத்திலையும் மற்றவங்க கஷ்டத்துக்கு உதவி செய்ய நினைக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஆனா மற்றவங்க பார்வையில் என்ன, இவங்க ஏதோ நமக்கு தொந்தரவு பண்றாங்க, ஏதோ செய்வனை வைக்கிறாங்கன்னு நினைப்பாங்க.
இதுக்கு தான் நான் சிம்மராசிக்குன்னு ஒரு பாட்டு நான் நினைச்சு வச்சிருக்கேன். இந்த பாட்டு சரியாதான நான் சிம்மராசியை ஹேண்டில் பண்றேன்றது எண்ணம். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். எப்படி? மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். இதான் சிம்மராசி. ஏன்னா போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கு. இந்த தத்துவத்தை தயவு செய்து புரிந்து கொண்டு வாழ்ந்தால் சிம்மத்திற்கு என்னைக்கும் ஏற்றம்தான். இந்த பிறவி எடுத்த பலன் நீங்க பல பேருக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய கட்டாயம், பல திட்டங்களை கொடுக்க வேண்டிய கட்டாயம். யார் எது சொன்னாலும் அதை காதுலயே போட்டுக்காதீங்க. அப்பதான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதான் சொன்னா, எப்பேர் இந்த உலகத்துல பிறந்தோம், நம்மளுடைய மரணத்திற்கு முன்னதாக நாம் நடக்கக்கூடிய செய்தி இந்த உலகத்தில் பிறந்ததோடைய பலன் அத்தனை பேருக்கு தெரியும். இதுதான் சிம்மம். சார் நான் வந்து சாதாரண ஒர்க்கர் சார். சார் நீங்க சாதாரண ஒர்க்கர்னு யாரு சொன்னா உங்களுடைய ஓனருக்கு உங்களால தான் சார் முன்னேற்றம். உங்களுடைய ஓனருக்கு உங்களால தான் முன்னேற்றம். இதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நீங்க இல்லைன்னா உங்களுக்கு ஓனருக்கு முன்னேற்றம் கிடைக்குமா? நீங்க இருக்கிறதுனாலதான் சார் பல சங்கடங்கள் மாறுது. இதையே நீங்க புரிஞ்சுக்கல. இதான் சிம்மத்தை நம்ம உணரணும். சிம்மராசியில பிறந்துட்டோம், நமக்கு இப்படிலாம் நடக்குதே, வருத்தமே படாதீங்க. உங்களால் பல பேர் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா பல பேர் உங்களை சங்கடப்படுத்துறாங்க, அதை பத்தி கவலைப்படாதீங்க. முதல்ல நம்ம உறவுகள் சங்கடப்படுத்துது, அதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க உறவே இல்லாம இருப்பாங்க, வாழ்க்கையே இல்லாம இருப்பாங்க. எல்லா உறவும் இருக்கும், எல்லா அன்பும் இருக்கும், எல்லாம் நம்மளை பயன்படுத்திப்பாங்க. சில பேர் சொன்னாங்க கடவுள்னா அப்படின்னாங்க. நான் ஒன்னே சொன்னேன், உன் மேல யார் அதீதமான அன்பு இருக்கிறார்களோ அவர்கள் தான் கடவுள். அதீதமான அன்பு யாரிடத்துல இருக்கு உன் மேல, உங்களுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல. சில பேருக்கு ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு கடவுளா இருப்பாங்க. அந்த அம்மா சொல்றது இந்த ஐயா கேட்டா நல்லா இருக்கலாம். சில பேருக்கு அம்மா சொல்றது ஐயா கேட்டு பிரச்சனையாகும். சில பேருக்கு நண்பன் கடவுளா இருப்பான். நமக்குன்னு யார் பக்கத்தில் இருக்கிறாங்க, யாருமே இல்லைங்களே அப்படின்னா இயற்கை கடவுள். இதை உணர வேண்டும் சிம்மராசி. இந்த சிம்மராசி பலன் எடுத்து பிறந்ததற்கு காரணம் சூரியன் உங்க ஜாதகத்துல ராசியில ஆட்சி பெற்றிருக்கிறவர். உங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. நீங்க கீழே தள்ளப்பட்டு அதற்கு பிறகு வெற்றி பெறக்கூடியவர்கள். நல்ல கவனிங்க, கீழே தள்ளப்பட்டு அதற்கு பிறகு வெற்றி பெறக்கூடியவர்கள். ஆனா உங்களை கீழே தள்ளுறாங்க பாருங்க, தள்ளும் போதே இந்த கைய நீங்க தரையில, உங்க உடம்பு தரையில படாம கையை வச்சு ஊனி ஏந்திருவீங்க. இந்த இடம் இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சா லாபம். நல்லா கவனிங்க. இந்த கையை உங்களை பிடிச்சி தள்ளுறான், தள்ளுறதுக்கு இந்த உலகம் இருக்கு. ஆனா தள்ளும்போது நம்ம கையை கொண்டு, கை வலிக்கும், கை சுலுக்கிக்கும், ஆனா நம்ம உடம்பு கீழே போயிடக்கூடாது, நம்ம தலை தரையில பற்றக்கூடாது. இந்த நோக்கத்தோடு நீங்கள் வெற்றியை நோக்கி போனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதான் சொன்னா, மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அடுத்த ஒரு வார்த்தை பாருங்க, அதான் ரொம்ப முக்கியமா. ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். எப்படி? ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று. எவ்வளவு பெரிய சபையில நடந்தாலும் நூறு பேர் நடப்பான் சார். அந்த நூறு பேர்ல எங்க ஐயா ஒரு மாசு குறையாதவர்னு பேர் வாங்கணும், எங்க அம்மா ஒரு மாசு குறையாதவர்னு பேர் வாங்கணும். என்ன சகோதர சகோதரிகள், நான் சொல்றது சரிதானே? இதுதான் சிம்மராசி. ஊர் ஆயிரம் பேசும், உலகம் ஆயிரம் பேசும். இதையெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு சங்கடப்படாதீங்க. பேசுறவன் பேசிக்கிட்டே இருப்பான். கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் செக்ஷன்லேயே இருக்கும். ஸ்கிரீன்ல நம்ம தான் லைஃப், நம்ம தான் லாபம். இதை புரிஞ்சுக்கிட்டா சிம்மம் இந்த பிறவி எடுத்த பலனை அடைய முடியும். ராஜ்யத்தை கொடுக்க பிறந்தவர்கள், ராஜ்யத்தை ஆள பிறந்தவர்கள். ஆனால் யார் நம்மை தூக்கி விட்டார்களோ அவர்களை நம் பக்கத்திலே வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த சிம்மம். சராசரி மனுஷனை விட கௌரவத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். சராசரி மனுஷனை விட, இந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும், எல்லாரை விட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கௌரவம் ரொம்ப முக்கியமா இருக்கும். எப்படின்னா, நம்மளை யாராவது ஒருத்தவன் தட்டிட்டான்னா அவனை தட்டாம விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். புரியுதுங்களா? யாராவது ஒருத்தவன் நம்மளை தட்டிட்டானா அவனை நம்ம தட்டாம விடக்கூடாது. ஏன்னா அந்த வலி அவனும் உணரணும் சுவாமி, அந்த வலியை அவனும் உணரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ரிவெஞ்சா? அது கிடையாது. கடவுளிடத்துல நம்ம சொல்றோம், பகவானே நான் உண்மையானவன், நான் சத்தியமானவன், நான் உண்மையானவள், நான் சத்தியமானவள். எனக்கு அவங்க பண்ணின துரோகத்துக்கு அவங்க அதை அனுபவிக்கணும். துரோகம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரிய வையாண்டவா. இது கேட்கிறோம், இது தப்பு இல்லை, இது தப்பு இல்லை, இது இது ரிவெஞ்ச் இல்லை.
வலியை உணர வைக்கணும். வலியை உணரலாம் அவன் என்ன பண்ணுவான்? அடுத்தடுத்து தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான். அடுத்தடுத்து தவறுகள் நடந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் நான் சொன்னேன், இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் போனால் போகட்டும் போடா, இந்த வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். எது வேணாலும் போ, என் சத்தியம் ஜெயிக்கும், என் தர்மம் ஜெயிக்கும், நான் நினைக்கிற எண்ணம் ஜெயிக்கும், நான் கெட்டவன் இல்லை, நான் கெட்டவன் இல்லை. இந்த எண்ணம் சிம்மத்திற்கு என்னைக்கும் இருந்தால் அந்த சிவனே உங்களிடத்திலே இருப்பார். நிச்சயமாக சொல்றேன், திருச்சிற்றம்பலம், திருநீலகண்டம், அந்த சிவபெருமான் உங்களிடத்திலே இருப்பார். அவசியமா நீங்க கும்பகோணம் சென்று மகாமக குளம் நீராடுங்க. கும்பகோணத்துல இருக்கிற சிவபெருமான் ஆலயங்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. பாருங்க, ஒரு சூப்பரான டைமிங் ஏற்படும், சிறப்பான நேரம் ஏற்படும். இந்த பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் நமக்கு கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, ஆள பிறந்தவர்களே, ஆட்சி உங்கள் பக்கம். அது மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைச்சிருச்சுன்னா அதை விட்டு கொடுத்துடாதீங்க. அந்த பொசிஷனை தக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் பெஸ்டா கொடுங்க. கண்டிப்பா நீங்க பெரிய நிலைமையில உங்களை என்னைக்குமே தரம் தாழ்த்தி பேசாம, தரம் தாழ்த்தினவர்கள் கூட இதுக்கு தானா அப்படின்னு தோணும். செய்யலாங்களா? பிள்ளைத்தமிழ் சேனல் நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சிம்மத்தில் பிறந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்க சிங்கமாக ராஜாவாக வாழக்கூடியவர்கள். இந்த பிறவியுடைய பலன் மற்றவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர்கள். சொப்பனம் கண்டாலே அவனும் பயப்படுவான், உங்களை கண்டா அல்லறணும் இல்ல. சரிதானே? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.